பனைமரத்தை பற்றி சில தகவல்கள். கோடையில் ஆதி மனிதர்கள் தப்பி பிழைக்க சில வகையான பழங்களையும் காய்களையும் இயற்கை நமக்கு பரிசளித்து உள்ளது. அதில் ஒன்றுதான் இந்த பனைமரம். மற்ற கனிதரும் மரங்களை வர்த்தகத்திற்காக வளர்த்து பயனடைந்த பண்டைய தமிழர்கள் பனைமரத்தை மட்டும் ஏன் பெருமளவில் வர்த்தக ரீதியாக பயன்படுத்தவில்லை? பனைமரம் கோடையில் மட்டும், அதாவது குறைந்த காலம் மட்டும் பலன் தரக்கூடியது. அது மட்டுமல்லாமல் அவை வளர்ந்து பலன் தர பல ஆண்டுகள் தேவைப்பட்டது. அதனால்தான் பனைமரத்தை பெருமளவில் வர்த்தகத்திற்கு பயன்படுத்தவில்லை. பனைமரம் தமிழ்நாட்டின் மரம், தமிழர்களின் அடையாள மரம், நமது கலாச்சாரத்தோடு ஒன்றிய மரம், மருத்துவ குணம் நிறைந்த மரம். சர்க்கரை நோய் வராமல் தடுக்க சர்க்கரைக்கு பதில்.